சிவகங்கை மாவட்டம் இளையான்குடிக்கு அருகே அமைந்துள்ள தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற மற்றும் சக்தி வாய்ந்த அம்மன் தலங்களில் ஒன்றாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியமில்லாத வணிக செட்டியார் ஒருவர் மதுரை மீனாட்சி அம்மன் மீது மிகுந்த பக்தி கொண்டவராக இருந்தார். அவர் meenachi அம்மனிடம் தனக்கு குழந்தை வரம் வேண்டி தொழுது வந்தார். ஒரு சமயம் மதுரையிலிருந்து தன் ஊருக்கு திரும்பி வரும் வழியில் ஒரு சிறுமி யாருமின்றி தனியே அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். குழந்தை வரம் வேண்டி நின்ற தனக்கு அன்னை மீனாட்சியே குழந்தையாக வந்ததாக எண்ணி சந்தோஷமடைந்தார். அந்த சிறுமியை தன்னுடன் அழைத்து வந்த வணிகர் தாயமங்கலத்தில் உள்ள குளக்கரையில் அவளை அமர வைத்துவிட்டு நீராடுவதற்காகச் சென்றார். நீராடி திரும்பி வந்து பார்த்தபோது அந்த குழந்தையை காணவில்லை. மன வருத்தத்துடன் வீட்டிற்குச் சென்றார். அன்றிரவு வணிகரின் கனவில் தோன்றிய அம்பிகை தான் தான் குழந்தையாக வந்ததாகவும் கற்றாழைக்காட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தனது பாதச்சுவடு இருக்கும் என்றும் கூறி மறைந்தாள். கனவில் கண்டவாறே அந்த இடத்திற்குச் சென்ற வணிகர் பாதச்சுவடு இருந்த இடத்தில் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து வைத்து அதையே அம்பாளாக பாவித்து ஒரு சிறிய கோவில் எழுப்பினார். பிற்காலத்தில் இவளுக்கு சிலை வடித்து பெரிய அளவில் கோவில் கட்டப்பட்டது. இந்த பகுதியை சுற்றியுள்ள 22 கிராம மக்களுக்கும் அம்பிகை தாயாக இருந்து அருள் புரிவதால் இத்தலம் ஆரம்பத்தில் தாய்மங்கலம் என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் தாயமங்கலம் என்று மருவியதாக கூறப்படுகிறது. முத்துமாரியம்மன் இங்கு சிறுமியாக வந்து அருள்பாலித்ததால் இவளை கன்னி தெய்வமாகவே கருதி வழிபடுகின்றனர். எனவே திருமண பாக்கியத்திற்காக அம்மனுக்கு தாலி அணிவிக்காமல் தாலி பொட்டு செய்து அதை அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜிக்கின்றனர். குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் பக்தர்கள் பிரகாரத்தில் உள்ள வில்வ மரத்தில் தொட்டில் கட்டுகின்றனர். திருமண பாக்கியம் வேண்டி தாலி போட்டு வைத்து வழிபடுகின்றனர். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.